நியூயார்க் நகரத்தில் ஒரு மூதாட்டி வெளியே வாக்கிங் போனாங்க. அப்படி போகும்போது அவங்க கையில் பை பணம் எதுவுமே எடுத்துக்காம போயிட்டாங்க. திடீர்னு போயிட்டப்போ அப்படி போயிட்டு இருக்கும்போது நல்ல மழை வந்துருச்சு. இந்த மழையில நனைஞ்சிட்டு அந்த அம்மா வந்து ரொம்ப தொப்பலா நனைஞ்சிட்டாங்க. என்ன செய்யறதுன்னு புரியல அவங்களுக்கு. கையில கொடை இல்லை, காசு இல்லை, எதுவுமே இல்லை. சரி நடந்து வந்துட்டே இருக்காங்க. பக்கத்துல வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கிறத பார்த்தாங்க, பல்பொருள் அங்காடி. அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க அந்த அம்மா. ஏதாவது ஒரு கொடையாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்ககிட்ட பணம் இல்லை. சரி உள்ள போய் எப்படி கேட்கறது அப்படின்னு தயங்கிட்டே அவங்க நின்றுட்டு இருக்கும்போது அவங்கள யாரும் கவனிக்கவும் இல்லை, யாரும் எதுவுமே உட்கார சொல்லவோ யாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல திடீர்னு ஒரு இளைஞன் வந்து அங்க விற்பனையாளராக இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் அந்த அம்மாவை பார்த்துட்டு அவங்க கிட்ட வரான். வந்துட்டு நீங்க உட்கார்றதுக்கு நாற்காலி எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த அம்மா தலையசைக்கிறாங்க. போய் ஒரு நாற்காலியை கொண்டு வந்து உட்கார்றதுக்காக கொடுத்துட்றான். உட்கார்ந்த பிறகு அவங்க கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்ட பிறகு அந்த இளைஞன் வந்து உங்களை கூட்டிட்டு போறதுக்கு யாராவது வர்ற வரைக்கும் நீங்க இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அந்த அம்மா என்ன சொல்றது அப்படின்னே தெரியல, அவங்க அப்படியே பாக்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த இளைஞனை என்ன பண்றான், ஒரு டாக்ஸி ஏற்பாடு பண்ணி உங்க முகவரி சொல்லுங்கம்மா, நீங்க உங்க வீட்டுக்கு போறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த அம்மா போகும்போது என்ன பண்றாங்க, தம்பி உங்க பேரு அட்ரஸ்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு போயிடுறாங்க. மறுநாள் அந்த சூப்பர் மார்க்கெட்டோட மேனேஜருக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் கால் வந்த உடனே அவர் பேசும்போது அந்த பேசினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய பெரிய கோட்டீஸ்வரர்களில் ஒருத்தர், கொடைவள்ளலாகவும் இருக்கக்கூடிய ஆண்ட்ரூ கார்னகி வந்து பேசுறார். தான் யாருங்கிறத சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து சுவிட்சர்லாந்துல ஒரு மாளிகை வாங்கியிருக்கேன். அந்த மாளிகையை அலங்காரம் பண்றதுக்கு எனக்கு நிறைய பொருளுங்க தேவைப்படுது. அதெல்லாம் வந்து உங்க சூப்பர் மார்க்கெட்ல தான் நான் வாங்க போறேன். அந்த விற்பனையை யார் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த இளைஞனுடைய பேர், நேத்து அந்த மூதாட்டிக்கு உதவி செஞ்சார் இல்லையா, அந்த இளைஞனுடைய பேரை சொல்லி அவர் தான் அந்த விற்பனையை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அது மட்டும் இல்லாம நான் வாங்கக்கூடிய பொருள்களுடைய கமிஷன் எல்லாமும் அந்த இளைஞனுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு அவர் சொல்றார். இது வந்து அந்த மேனேஜருக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு. அதை அவர் அதிர்ச்சியை வெளியே காட்டிக்கல. அதுக்கப்புறம் ஒரு அந்த ஆண்ட்ரூ கார்னகி என்ன சொன்னார்னா, அந்த பொருள்களை எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு என்னுடைய மாளிகை அலங்காரம் பண்றதுக்கு அந்த இளைஞரே நேர்ல வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இதுக்கு இந்த மேனேஜர் வந்து, அவர் வந்து இப்போதான் புதுசா வேலைக்கு சேர்ந்தாரு, அவருக்கு வந்து அவ்வளவா பணி அனுபவம்லாம் கிடையாது. நான் வந்து எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நான் ஒரு 20 ஆண்டுகளா நான் இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கேன், அதனால நானே வரேனே, நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் சிறப்பா செஞ்சு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அப்படி சொல்ல முடியாது, நேத்து யார் என்னன்னே தெரியாம என்னுடைய தாயார் வந்து உங்க கடைக்கு வந்தப்போ, மழையில நனைஞ்சிட்டு வந்தப்ப அவங்கள எப்படி நடத்தணும், அவங்களுக்கு என்ன உதவி செய்யணுங்கிறத தெரிஞ்சு அந்த இளைஞர் தான் செஞ்சிருக்காரு. அதனால அவருக்கு பணி அனுபவம் இல்லைன்னுட்டு புறக்கணிக்க வேண்டிய தேவை கிடையாது, நீங்க அவரையே அனுப்புங்க. அவரை அனுப்பிச்சா மட்டும்தான் நான் அந்த பொருட்கள்லாம் வாங்குவேன். அது மட்டும் இல்லாம இனிமேலான பரிவர்த்தனைகள்லாம் கூட, இனிமேல் பொருட்கள் வாங்குறது, இதெல்லாம் கூட நான் வந்து தொடருவேன். ஒருவேளை நீங்க அவரை அனுப்பலை அப்படின்னா எனக்கு எந்த பொருளுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஐயோ, ஒரு பெரிய வியாபாரம் கைவிட்டு போயிடுதேன்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் வந்து இல்லை இல்லை நான் அவரையே அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனையே வந்து அந்த பொருட்களை எல்லாம் கொடுத்து அனுப்பிச்சு அனுப்பி விடுறார் ஆண்ட்ரூ கார்னகி கிட்ட. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எதையும் எதிர்பார்க்காம ஒரு நம்ம நாடி வரக்கூடியவங்களுக்கு நாம வந்து உதவிகள் செய்தா நமக்கானது தேடி வரும் அப்படிங்கிறது தான்.